இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, கமல் ரஜினி மாஸ் படங்களே பின்னுக்கு தள்ளிய விஜயகாந்த் படம். அது என்ன படங்கிறத பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். 1987இல் நாயகன், உழவன் மகன், மனிதன் என 3 பிரம்மாண்டமான படங்கள் வெளியானது. இவற்றில் மிகப்பெரிய வெற்றி பெற்றது எது என்பது பார்ப்போம். கேப்டன் விஜயகாந்த் நடித்த உழவன் மகன் ரசிகர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றது. மனோஜ் கியான் இசை அமைத்துள்ளார். அரவிந்த்ராஜ் இந்த படத்தை இயக்கியுள்ளார். ராதிகா நம்பியார், மலேசியா வாசுதேவன் உட்பட பலர் நடித்துள்ளனர். இது விஜயகாந்தின் சொந்த படமாகும். இதில் அவருக்கு இரட்டை வேடம், ஒருவர் விவசாயி, ஒருவர் நகரத்தில் உள்ளவர். இதில் சிறுவயதிலேயே ஒருவர் தொலைந்து விடுவார். அப்பா நம்பியார் ராதாரவி நம்பியாரை கொலை செய்துவிட்டு பழியை கேப்டன் மேல் சுமத்துவார். இந்த படத்தில் வரும் ரேக்லா ரேஸ் ஹைலைட். ராதா ராதிகா இருவருமே சிறந்த நடிப்பை வெளிப்படுத்தியிருப்பார்கள். தெலுங்கிலும் வசூலை அள்ளியது. பாடல்கள் எல்லாமே ஹிட். எம்ஜிஆரே படத்தை பாராட்டியுள்ளார். விவசாயிகள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. அடுத்ததாக பார்க்க போவது மனிதன். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்த படம். எஸ்பி முத்துராமன் இயக்கினார். ரூபினி, ரகுவரன், ஸ்ரீதேவி, டெல்லி கணேஷ், சோ வினு சக்கரவர்த்தி என பலர் நடித்துள்ளனர். அமாவாசையில் பிறந்தல ரஜினி திருடன்னு சொல்லி எல்லாரும் வெறுப்பாங்க. அதனால் வீட்டை விட்டு வெளியே போயிடுவார். ஸ்ரீ வித்யா தம்பியை தேடி வருகிறார். ரஜினி ஜெயிலிருந்து வெளியே வருவார். காலை காலை முரட்டுக்காளை என்ற பாடலுக்கு ரூபினியுடன் ரஜினி போடும் ஆட்டம் செமமாஸ். மனிதன் மனிதன் பாடலும் சூப்பர். வானத்தை பார்த்தேன் பூமியை பார்த்தேங்கிற ஒரு தத்துவ பாடல். ஃபைட், காமெடி, சென்டிமெண்ட் ரஜினி தூள் கிளப்பியிருப்பார். ரசிகர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்ற படம். ரகுவரனின் நடிப்பு மாசாக இருக்கும்.
பார்த்தேன், பூமியை பார்த்தேன், மனுஷனை இன்னும்.
அடுத்த படமாக நாயகன். மணிரத்னம் இயக்கத்தில் கமல் நடித்த மாஸ் படம். கதை பாம்பேயை மையமாக வைத்து உருவானது. ஆனால் செட் போட்டது எல்லாம் சென்னையில்தான். கமல், சரண்யா, ஜனகராஜ், நாசர் உட்பட பலர் நடித்துள்ளனர். ஏழைகளுக்கு நன்மை செய்யும் ஒரு டானின் கதை. கமல் படத்தில் வேலுநாயக்கராகவே வாழ்ந்திருக்கிறார். சிறு வயது முதல் முதியவர் வரை இவர் காட்சிக்கு காட்சி நடிப்பில் ஜொலித்திருப்பார். அந்தி மாலை மேகம், நான் சிரித்தால் தீபாவளி, நிலா அது வானத்து மேலேன்னு பாடல்கள் எல்லாமே சூப்பர். ரசிகர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்ற படம். நாயகன், மனிதன் படங்கள் நல்ல வசூலை கொடுத்தாலும் உழவன் மகன் ஒரு படி மேலாக போய் பெரும் வெற்றியை பெற்றுள்ளது. பாக்ஸ் ஆஃபீஸிலும் நல்ல கலெக்ஷன் அள்ளியது. கிராமப்புறங்களில் ரொம்பவே ஹிட் அடித்தது உழவன் மகன். சமீபத்தில் இயக்குனர் அரவிந்த்ராஜே ஒரு பேட்டியில் இவ்வாறு சொன்னார். உழவன் மகன் தான் நல்ல கலெக்ஷன், எல்லாமே 4 காட்சிகள், மற்ற படங்கள் ஒரு காட்சியை வைத்தே நிறைய நாட்கள் ஓட்டினார்கள் என்று அவர் கூறியுள்ளார். ஓகே வீவர்ஸ், இன்னைக்கு வீடியோவில் நாயகன், மனிதன், உழவன் மகன் இந்த மூணு படத்தில் எந்த படம் அதிக வசூல் செய்ததுன்னு பார்த்தோம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.